ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக போகிறதுக்கு இப்போ எல்லாமே நெகட்டிவ் ட்ராக்ல தான் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் ப்ரோமோஸ் எல்லாம் வந்துட்டு பாசிட்டிவாக காமிக்கிறாங்க. ஸோ இனிமேல் பாசிட்டிவாக போனால் மட்டும்தான் வந்துட்டு சீரியல்ஸ் எல்லாருமே பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம பாசிட்டிவாக கூட யோசிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து முதல்ல நான் சொன்ன மாதிரி முதல் வீடியோவில் நான் வந்து விஜய் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும், விஜய் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் இந்த விஷயங்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஷா தான். இப்போ வந்து அவங்களுக்கான உரிமை அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ ரேணுகா மேலே வந்துட்டு ரொம்பவே உரிமை இருக்கிறது ஒரே ஒரு ஆள் வந்துட்டு நிஷா மட்டும்தான். நிஷாவும் அவங்க அப்பா மட்டும்தான். பட் ஆனால் அவங்க அப்பா பொறுத்த வரைக்கும் அவங்க பாசம் பரிவு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பாசம் அவங்களுக்கு கண்ணை மறைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் நிஷா அந்த மாதிரி ஆள் கிடையாது. எல்லாரையுமே வந்து சந்தேக நோக்கத்தோட தான் பார்ப்பாங்க. இப்போ அவங்க அக்காவையும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தேக நோக்கத்தோட பார்த்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இருக்கிற வரைக்கும் வந்துட்டு இவ எதுக்கு வந்தா, இந்த இந்த இப்போ இந்த டயத்துல வந்துட்டு நம்ம சொத்து கிடைக்காம போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. மெயினா வந்து இவங்க ராஜி கூட கை கோர்க்காம வந்துட்டு டைரக்டா வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா வீட்டுக்கே வந்து உட்கார்ந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. என்னடா இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கலாம். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா முழு உரிமை வந்து நிஷாக்கு மட்டும்தான் இருக்கு. இப்ப சுடர் அப்படிங்கிறது வந்துட்டு இங்க யாருக்குமே தெரியாது. தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு மனோகர், malli அண்ட் then Annapoorni அம்மா தான். ஸோ அவங்களுக்கு கூட அவங்க பேர் முதல் கொண்டு எதுவுமே தெரியாது. அவங்க மேல டவுட்டு மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ அதனால வந்து அது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பட் ஆனா நிஷா பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. மனோகர் மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இந்த சுடர் வந்துட்டு அவங்கள அடிச்சா கூட நிஷா வந்து திருப்பி திருப்பி அடிக்கிற ஆளு தான். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய உரிமையும் இருக்கு. சொந்த அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு கூட நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அடியும் வாங்கியிருக்காங்க. அதனால வந்து நிஷா இங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட நல்ல எண்ணத்தோட, அதாவது இவங்க வந்து சொத்துக்காக தான் வந்தாங்க அப்படின்னா கூட அவங்க அப்பா கிட்ட நல்லபடியா பேசிட்டு நானும் இங்க இருக்கேன்ப்பா, நீங்க இருக்காத வீட்டுல அங்கனால என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் அவங்க ராஜி கூட மட்டும் கை கோத்தாம இங்க டைரக்டா வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களும் நிறைய விஷயங்கள் அவங்கள வந்து அப்சர்வ் பண்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மெயினா அவங்க வராம இருக்கிறதுக்கான ஒரே ரீசன் என்னன்னா அவங்கள ரேணுகா அப்படின்னே அவங்க நினைச்சிட்டாங்க. பட் ஆனா வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்னு கொஞ்சம் நோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இது ரேணுகா இல்லை அப்படிங்கிறது நிறையவே தெரிய வரும். ஏன்னா என்னதான் malli யை வந்து அவங்க malli யை மட்டும்தான் அவங்க வந்து ஒட்ட வைப்பாங்க, இவங்களை வந்து ஒட்ட வைக்க மாட்டாங்க அப்படின்னாலும் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் நிறையாவே இருக்கும். உங்க ரூம்குள்ள போறது, அண்ட் then phone எடுத்துட்டு போறது, யாராவது கூட பேசுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை அவங்களும் நோட் பண்ணதான் செய்வாங்க. பண்ணிட்டாங்க அப்படின்னா டைரக்டா வந்து அவங்க அப்பா கிட்ட இவங்களே கூட அந்த ப்ரூஃபை காமிக்கலாம். ஸோ அவங்க அப்பா டைரக்டா அவங்க பொண்ணு அப்படிங்கறனால கண்டிப்பா நம்புவாரு. malli கொண்டு வந்து காமிச்சாலும் நம்ப மாட்டாரு, மனோகர் கொண்டு வந்து காமிச்சாலும் நம்பருக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. பட் ஆனா அவங்க சொந்த பொண்ணே வந்துட்டு அவங்க அக்கா பத்தி இல்லை, அவங்க அக்கா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரூஃபை காமிக்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்பிதான் தீருவாங்க.
அதே மாதிரி விஜயும் நம்பருக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ராஜி ஒரு விஷயம் வந்துட்டு இந்த நிஷா கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து malli யே வந்துட்டு உங்க அப்பா பொண்ணா ஏத்துக்கிட்டாரு, அண்ட் then உங்க அக்காவும் அங்க இருக்காங்க. ஸோ நீ வந்து உனக்கு கண்டிப்பா அவங்க அவரோட சொத்து இல்லை எதுவுமே அவங்க உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா அது பாசிபிலிட்டி யாருக்கு நிறையவே நிறையவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து malli யை வந்துட்டு அவங்க பொண்ணு அப்படின்னு தான் கதிரேசன் சொல்லிட்டு இருக்காரு. மனசளவுல ஏத்துக்கிட்டாரோ இல்லையோ அது வந்து பொய்யா கூட இருக்கலாம். பட் ஆனா malli வந்து இவங்களை கண்டுபிடிச்சி இது ரேணுகா கிடையாது, இது வந்து உங்க பொண்ணு கிடையாது, சுடர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதுவும் வந்துட்டு அவங்க சொத்தெல்லாம் மாத்தி எழுதுற டயத்துல ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு அவங்க அழுதுட்டு என்னதான் இருக்கட்டுமா, நீ மூணாவது ஆளு தான் இருந்தாலும் என் பொண்ணுக்கு வந்து ரெண்டாவது, அதாவது என் பொண்ணு இல்லாத பட்சத்துல நீ வந்துட்டு பாத்தீங்கன்னா விஜய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டேன்னு எனக்கு கோவம் தான் உன் மேல, இருந்தாலும் நீ இவ்வளவு நல்ல மனசு இருக்கிறவங்க அப்படிங்கும் போது எனக்கு உன்னை ஏத்துக்கதான் தோணுது அப்படின்னு நினைக்கதான் போறாரு. ஏன்னா வந்து எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அப்படின்னா செகண்ட் ஒய்ஃபுங்கிறவங்க வந்து அவங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. இருந்தும் அவங்கள கூட்டிட்டு வந்து வச்சுட்டு அது பொய்யானவன் தெரியாம வச்சா கூட அவங்களுக்கு நல்லபடியா பணிவிட செஞ்சு எல்லாமே பண்ணாங்க. பட் அவங்க இல்லை அப்படிங்கிறதும் நீயே ப்ரூவ் பண்ணிட்டாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலேயே என்னோட சொத்துக்கள் வந்து முதல் பொண்ணான உனக்கு பொண்ணா நினைச்சு உனக்கே எழுதி வைக்கிறா அப்படின்னு சொல்ற கூட பாசிபிலிட்டி இருக்கு. பட் ஆனா malli ஏத்துக்க மாட்டாங்க. எனக்கு சொத்தெல்லாம் முக்கியம் இல்லப்பா, நீங்க வந்து உங்க பொண்ணா நினைக்கிற நிஷாக்கே வந்து நீங்க எழுதி வைங்க, எனக்கு பெரிய சொத்தா நினைக்கிறது என் புருஷன் தான். ஸோ விஜய் எனக்கு கிடைச்சிருக்காரு, அதுவே எனக்கு பெரிய சொத்து தான், இதுக்கு மேல எனக்கு ஒரு சொத்தும் எனக்கு தேவையில்லை, நாங்க சம்பாரிச்சு நாங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க வாய்ப்படா வந்து சொல்லதான் போறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே வந்துட்டு கதிரேசன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழதான் போறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கதான் போகுது. திரும்பவும் வந்து நிஷாக்கு வந்து கோவம் வரதா போகுது. பாரு வந்துட்டு இந்த மாதிரி சென்டிமெண்டா பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்துட்டு நிஷாக்கு எழுதி கொடுங்க சொத்துக்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நிஷாக்கு வந்து ஆறுதலாக தான் இருக்கும். ஸோ அவங்க கூட இவங்களை ஏத்துக்கிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒரு பக்கமான முட்டுக்கட்டை வந்து அவங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும். ஒரே ஒரு எதிரியான ராஜி மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.